இந்த கார் எட்டு லட்சம் மட்டுமா?
அனுபவம் இல்லாத பழைய கார் வாங்காங்க. ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கா?
இந்த கார் பதினாலு லட்சம் மட்டுமா?
ஜப்பான் நாட்டை சேர்ந்தது. ஏசி வேலை செய்து
இந்த கார் எடுத்தாலும் உங்களுக்கு சந்தோஷமான
எங்களுக்கு நல்ல சந்தோஷம். நீங்களும் வாங்க, இங்கே வந்தால் எடுக்கலாம்.
நல்ல டிரைவர் இருந்தால் பதினஞ்சு செய்யும்.
யாழ்ப்பாணத்தில் இங்கே மட்டும்தான் பழைய கார்கள் குறைந்த விலையில் பெற்றுக்கொள்ளலாம்.
ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவு இருக்குது. லொரிகள் போகிற வேலை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி பத்து அடி இந்த தட்டு.
வாழ்த்துக்கள் அண்ணா. ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் தான் Unkal Thuva. இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்தாங்கன்னா ரெண்டாந்தர வாகன விற்பனை நிலையத்துக்கு தான் வந்தாங்க. இது எங்கே இருக்குன்னா யாழ்ப்பாணத்தில் இருபால சந்திலாம் இந்த வாகன நிலையம் இருக்குது. இந்த வாகன நிலையத்தின் பேர் என்னன்னா எஸ்எஸ் வாகன விற்பனை நிலையம். இந்த எஸ்எஸ் நிலையத்தில் என்ன மாதிரி வாகனங்கள் இருக்குது, என்னென்ன விலையில இருக்குன்றது தான் வீடியோவோட பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, வணக்கம் ஐயா.
ஓ வணக்கம் வணக்கம் வணக்கம். வாங்க தம்பி.
ஐயா என்ன பேர்?
என் பேர் இனி எல்லாருக்கும் தெரியும், எஸ்எஸ் காசேல் ராஜா அண்ணன் அப்படின்றது தான்.
ராஜா அண்ணா.
ம்
ராஜா ராஜா ராக்கெட் ராஜா என்ன இந்த இதே சிரிப்பு தான் எப்பவுமே இருக்கணுமா? இந்த சிரிப்புக்கு தான் நாங்கள் ஃபேன்ஸ்.
சரி, அப்படியா? ஆ, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி.
உங்களை டிக்டாக் எல்லாம் பார்க்கணும்னா மகிழ்ச்சி. அதை தாண்டி எஃப்னால மிகவும் குறைவான விலையில் நீங்கள் கொடுக்குறீங்க. நானும் வீடியோ பார்த்துட்டு தான் வந்தேன். நான் இப்போ இந்த வீடியோ தான் நானும் பார்த்துட்டேன். இந்த கார் எட்டு லட்சம் ரூபா போட்டிருந்தீங்க.
ஆமாம், இப்போ இந்த கார்கள் வந்து பழங்கார்களையும் அதனால தான் அந்த வேலை வந்து பழைய கார்கள் இது வந்து வீட்டுள்ளவன் அப்படின்ற காரணம் எல்லா வீடியோக்கும் சொல்லியிருப்பேன். நீங்கள் முதலாவது உங்களை நான் இன்டர் நீங்கள் எது சொன்னீங்க அப்போ திருப்பி திருப்பி பேர் வர மாட்டேங்குது சொன்னீங்க.
ஆமாம், Unkal Thuva.
Unkal Thuva ரொம்ப மகிழ்ச்சி. சின்ன வயசில் வந்து நிறைய வியூவர்ஸ் இருக்காங்கன்னா உங்களுக்கு.
ஆமாம்,
ஸோ சின்ன பிள்ளைகள் நல்லா வளரணும் அப்படின்ற வாழ்த்துக்கள். நம்மெல்லாம் வயசு போனவங்க நல்லா இருக்கணும், என் பிள்ளைங்க மாதிரிக்கே நல்லா இருக்கணும்.
அது சரி என்ன எல்லாமே ஆண்டவன் சரி.
ஸோ அது சொல்லலாம் சொல்லலாம் தம்பி, இந்த கார் வந்து பழைய காரப்பூ. இது வந்து நாங்கள் எட்டு லட்சம் சொன்னதுக்கு அந்த விலையில கொஞ்சம் கொஞ்சம் குறைச்சும் கொடுக்கலாம்.
ஆமாம், குறைச்சியும் கொடுப்பீங்க என்ன?
ஆமாம், ஆனால் நான் அடிக்கடி சொல்கிறேன் என்னென்னா, பழைய கார் வாங்கும் போது தம்பி வந்து நீங்கள்லாம் வந்து அனுபவம் இல்லாத பழைய கார் வாங்காங்க. ஏன்னா வந்து நமக்கு நல்ல அனுபவம் இருந்தால் மட்டும் பழைய கார் வாங்க.
ஆ ஓகே,
ஏன் பழைய கார்கள் நாங்கள் வாங்குவோம் அப்படின்னு யார் ஒருவர் நினைக்கிறீங்களோ, விலை குறவாக இருக்க போய் வாங்குறோன்னா மாட்டிடுவீங்க.
பார்த்துட்டீங்க.
ஏன்னா மாட்டிட்டு எனக்கு தெரியாது தானே அதுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கான்னு என்ன பதினோரு டேஷ்.
பதினொன்று தான் சார். ஆ
அப்போ இதுக்கு வந்து அப்போ அதனால் பழைய கார்கள் யார் வாங்கினாலும் அனுபவம் உள்ளவர்கள் மட்டும் பழைய கார்கள் வாங்க, இல்லாட்டி கொஞ்சம் கஷ்டம் தானே. அப்போ அதுதான் உண்மை. பழைய கார்களுக்கு வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கா, மற்றபடி எங்களுக்கு ஓடக்கூடிய இதுகள் இருக்கா, அந்த அப்படிலாம் தேடி பார்த்து வாங்க. பழங்கார் வாங்குறது வந்து அனுபவஸ்தர் வாங்கினா சந்தோஷமாக இருக்குன்ற என்னுடைய தனிப்பட்ட கருத்து.
சந்தோஷம்.
அப்போ இதுக்கு விற்கிற விலை தம்பி எட்டு லட்ச ரூபா விலையை குறைச்சி கொடுப்போம் பாருங்கள்.
இப்போ இது இந்த ப்ரைஸ் நாங்கள் பார்த்துட்டோம்னா இதை பற்றி நாங்கள் பெருசாக சொல்லல. ஏனண்டா நீங்கள் ஏற்கனவே வீடியோ போட்டுட்டீங்க. இப்போ புது விரவுகள் எல்லாம் வந்துருக்கு என்ன?
இல்லை, இது வந்து பழைய தான், புதுசாக வந்துச்சு நம்மளுக்கு நிற்காது. இப்போ அது வந்து நமக்கு வா வார வாங்கினா டக்குன்னு நீங்கள் பாதிக்க நீங்கள் எடுத்தீங்க தானே.
ஓ ஆ இன்னைக்கு எடுத்துறாங்களே.
ஆ ஸோ இன்றைக்கி வந்திருக்கு இந்த கார் வந்திருக்குது, இந்த பதினேழு வந்திருக்குது.
ஓ அப்போ அதை போய் பார்ப்போம்.
அதை வாங்க பாருங்கள்.
ஆ இது பதினாலு டேஸ் ஏன்னா
ம் இது
அப்போ இது என்னம்மா இந்த காரோட பெரியவங்க சொல்லுவீங்களா?
தம்பி இதுக்கு வந்து சொல்கிறது வந்து பி லெவன் அப்படின்ற ஒரு கார் வந்து அதுக்கு சொல்கிறது ட்ரெட்சனின்னு சொல்கிறாங்க. ட்ரெட்சனி கார், சனி ஜப்பான் நாட்டை சேர்ந்தது.
ஆ, ஜப்பான் நாடு கொம்பனி.
ஜப்பான், ஆமாம், பதினேழு டேஷ்.
ஆ ஓகே.
ஸோ இந்த கார் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஏசி ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். இந்த டயரெல்லாம் ஒரு கார் எடுத்து காட்டுங்க. எல்லோ வீல்
அப்போ நல்ல டயர் தான் போட்டு கிடக்கண்ணே.
டயர் வந்து பரவாயில்ல, வளம் நல்லா இருக்குன்றது. டயரை கொஞ்சம் கிட்டே எடுத்து காட்டுங்க, புது டயர்கள் இருக்குன்றது.
ஓ,
அதே மாதிரி
வருங்கண்ணா வருங்க, நான் ஆளவா நீங்கள் வருங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து ஏசி பவர் உள்ள கார், ஏசி வேலை செய்து ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன். உள்ளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சாதாரண குடும்பத்துக்கு ஏற்ற கா காணும் பாருங்கள்.
காணும் வேணும். ஒரு அஞ்சு பேர் என்ன பின்னுக்கு
பின்னுக்கு பின்னுக்கு நாலு டிரைவரோட டிரைவர் இல்லாமல் அஞ்சு பேர் அழகாக போகலாம்.
அஞ்சு பேர் அழகா போகலாம்.
மற்றபடி பெட்ரோல் வந்து இது வேலை செய்யும் தம்பி பதிமூணு தொடக்கம் பதினாலு, நல்லா டிரைவர் வந்தால் பதினஞ்சு செய்யும். ஸோ இதுகளுக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வந்து வேண்டிய அளவுக்கு நிசான் சனினால ஸ்பேர் பார்ட்ஸ் வேண்டிய அளவுக்கு பாருங்கள். பார்த்து மனசுக்கு பிடிச்சா பார்க்கலாம், எடுக்கலாம்.
எடுக்கல வேணாம்.
பின்னுக்கு ஒருக்கா பாருங்கள்.
ம்,
இதை பார்த்தீங்கன்னா தம்பி உள்ளுக்கெல்லாம் வந்து இப்படி தான் இருக்குது. கண்டிஷன் இதாக தான் இருக்குது. பேஜ் பேஜ் ஷீட் இருக்குது. இன்றைக்கி ஒரு ஆட்டோ வந்து விற்கிற விலைகள் தெரியும் தானே. இது பதினாலு முழு நான் விற்கிற விலையே பதினாலு லட்ச ரூபா தான் சொல்லுவோம்.
எவ்வளோ?
பதினாலு முழு விலையும் பதினாலு லட்சம் பதினாலு லட்சம் ரூபா.
பதினாலு. ஒரு ஆட்டோ வந்து விற்கிற விலைக்கு நீங்கள் கார் கொடுக்குறீங்க என்ன?
ஆமாம் ஆமாம். இப்போ கார்கள் வந்து இது வந்து பதினேழு டேஷ் பதினேழு டேஷ்.
பதினாலு இல்லையா சார்
அப்போ அதுகள் நாலு பேர் போகக்கூடிய மலையில் நனையாமல் போகக்கூடிய கார்கள் உங்களுக்கு அதை வந்து பிடிச்சிருந்தா அது அடிக்கடி சொல்கிறது எல்லா யூடியூபர்ஸ் சொல்கிறது தான், நல்லா பார்த்து வாங்குங்க அப்படின்றது.
காரு? மெக்கானிக் கொண்டு வந்து பார்த்து வாங்கலாமா?
ஆ அதுதான் முக்கியம். மெக்கானிக் வந்து பார்த்து இன்றைக்கி மார்க்கெட் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்து வாங்குங்க.
இப்போ புது காரு எல்லாம் வரப்போதான் வருமோ?
அது வரும் நிச்சயமாக புது கார்கள் வரும், வராமல் இருக்காது. ஏன்னா வந்து இம்போர்ட்லாம் கொடுத்துட்டாங்க, ஆண்டவரேன்னு கொடுத்துட்டாங்க. ஆனால் நம்ம விற்கிற, அதாவது நம்ம வந்து நம்ம பட்ஜெட் அடிக்கடி எப்பயுமே சின்ன பட்ஜெட் விற்கிறவங்க தானே தம்பி.
ஆ
அப்போ நமக்கு வந்து புது கார்கள் வந்தால் வேண்டி தருவோம். சில வேலை இங்கே இங்கேயே வரும்.
ஆ ஓகே.
ஆனால் பெரிய விலைக்கு தான் வரும். குறைஞ்சது ஆக குறைஞ்சது அறுபது லட்ச ரூபாய் குறைய கார்கள் வரக்கூடிய சூழ்நிலை இப்போக்கி என்ன பொறுத்தவரை நமக்கு கொஞ்சம் தான் தெரியும், ஓரளவு தான் தெரியும்.
பெரிய விலைக்கு.
ஆனால் அறுபது லட்சத்துக்கு குறைய கார் வருமானது ஒரு கேள்விக்குறி தான்.
ஆனால் கஷ்டம்.
என்னென்னா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு இருபத்தி மூணு கார் தான் வரப்போகுது. பார்ப்போம். நம்ம கையில் ஒன்றுமே இல்லை, அவர் கையில் இருக்கின்றது.
எல்லாம் ஆண்டவன் கையிலே. ஐயா சொன்ன மாதிரி தான் இங்கே வந்தீங்கன்னா நீங்கள் நார்மலாக நல்ல ப்ரைஸுக்கு கார்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனால் நீங்கள் இப்போ வரைக்கும் இந்த கார் நிற்கும், பிறகு வரைக்கும் நிற்காது. ஏன்னா இங்கே வந்து வாங்கிட்டு போவாங்க. நாங்கள் வரைக்கே ஒரு ஆள் வந்து வாங்கிட்டு போட்டாங்க. அவங்களுக்கு நல்ல சந்தோஷமான ஐயா. அவங்க முகத்தில் இருந்த சிரிப்பை நான் பார்த்தேன். உண்மையாக அவங்க ஒரு மன திருப்தியோடு போகிறாங்க. இதே மாதிரி வார எல்லா கஸ்டமர்ஸும் மன திருப்தியோடு தான் போவீங்க. என்ன நம்பி ஐயாவை நம்பி இங்கே இங்கே வரலாம். வேணா
இறைவனை நம்பி நான் சொல்கிறேன், அப்படி இல்லை, எல்லோரும் வந்து நம்பிக்கை தான் என் வாழ்க்கை. ஆனால் வந்து நான் சொல்கிறேன், ஒரு ஒரு மெக்கானிக் பாஸை கூட்டு வாங்க.
ஆ
இன்றைக்கி ப்ரெசன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள். உங்களுக்கு கார் எடுக்கணும்னாலும் யாரோ வந்தாலும் நீங்கள் என்கிட்ட வாங்க.
ஓ
வரும்போது கூட நான் சொல்லுவேன், தம்பி வாங்க, இன்றைக்கி ப்ரெசன்ட் மார்க்கெட் எவ்வளோ போகுது, மார்க்கெட்டில் வந்து இப்போ வாங்கினா திருப்பி இருக்கா விற்கலாமா, ஸ்பேர் பார்ட்ஸ் இருக்கா அப்படின்னு பார்த்து தான் வாங்கணும் வாங்கணும்.
ம்
அப்படி வாங்கினீங்கன்னா ஜெயிப்பீங்க.
அப்போ என்னென்ன சேனலை பார்த்துட்டா அது உங்களுக்கு பார்த்துட்டு வந்தால் டிஸ்கவுண்ட்லாம் இந்த மாதிரி
ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட் உண்மையிலே வந்து என்ன எங்கள் துவா, அப்படியா?
ம் உங்கள் துவா சரி, உங்களே இங்கே வந்த அப்புறம் எங்கள் துவா.
எங்கள் துவா, உங்கள் துவா, ஆமாம், நீங்கள் ஆமாம், எங்கள் துவா, எங்கள் துவா.
ஓகே.
ஸோ உங்களுக்கு வந்து எல்லாம் நல்ல சிவன் அருள் எப்பயுமே ஆசி கிடைக்கணும்னு பிரார்த்தித்து கொண்டு, பேசுவது கொச்சை தமிழ தான் கம் தமிழாக இருந்தாலும் பேசுபவன் பச்சை தமிழன் எஸ் எஸ் காசேல்
ராஜா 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 ராக்கெட் ராஜா.
ஆ தம்பி, ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா வந்து இப்போ இன்றைக்கி இந்த லொரி வந்திருக்கு. இது வந்து நாற்பது சிறி கேண்டர் அப்படின்ற லொரி,
நாற்பது சரி என்ன
நாற்பது சிறி கேண்டர் வந்து வந்து இது வந்து வியாபாரிக்கு தான் உகந்தது. இன்றைக்கி லொரிகள் போகிற வேலை உங்களுக்கு தெரியும். இன்றைக்கி வந்து சாதாரணமாக ஒரு மகேந்திரா எவ்வளோ போகுதுன்னு பாருங்கள், ஒரு பட்டா என்ன விலை போகுதுன்னு பாருங்கள். அது விலைகள்லாம் வந்து இன்றைக்கி பார்த்துக்காங்க. ஆனால் நான் இது முழு விலையும் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் தான் சொல்லுகின்றேன். நான் இதில் வந்து ஆமாம் முழு விலையும் பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஆமாம்.
பன்னெண்டு லட்சத்து.
அப்போ அநேகமாக இதுக்கு வந்து லீஸ் இருக்குன்னா நாலு லட்ச ரூபா லீஸ் தருவாங்க, நாலு லட்ச ரூபா லீஸ் தருவாங்க. மிச்சது காசு ஃபினான்ஸ் போட்டு நாங்கள் தருவோம். அப்புறம் இதுகளில் வந்து என்னென்னா வந்து லொரி வந்து நார்மல் கண்டிஷன் தான். வந்து பாருங்கள் தம்பி, இந்த லொரி வந்து பத்து அடி இந்த தட்டு.
ஆ பின்னுக்கு ஓடல சாமான ஏற்றலாம் என்ன?
ஆமாம், ஓ லோடு அடிக்கும் அதில் பெண் எடுப்பான். ம் சரியா?
ஆ இது வந்து அந்த கூட அந்த தம்புள்ளைகளுக்கு வியாபாரங்கள் என்ன?
ஆமாம் ஆமாம், மரக்கறி ஏற்றுறது, சின்ன வியாபாரிகளுக்கு வந்து பலகை ஏற்றவா, இல்லாட்டி ஒரு ஹார்ட்வேரில் இருக்கின்ற அந்த ஹார்ட்வேர், ஆமாம், இரும்பு கடை சாமான் ஏற்றுறதுக்கு அந்த மாதிரிக்கு சிங்கிள் வீல் டபுள் பேட்டரியை கொண்ட இந்த லொரி.
ஆ பலதரப்பட்ட இதுகளுக்கு
இது வந்து முழு விலையும் நான் சொல்கிறது வந்து பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம். வாங்க ப பார்வையாளர்கள், உங்கள் மனசுக்கு பிடிச்சா வந்து பாருங்கள், ஓடி பாருங்கள். அப்போ மனசுக்கு பிடிச்சா வந்து பாருங்கள். பன்னெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு நாற்பது ஸ்ரீ, அதுவும் ஃபினான்ஸ் ஒன்று போட்டுக்கொள்ளக்கூடிய வசதி உள்ள ஒரு லொரி ஒன்று பாருங்கள். மனசுக்கு பிடித்தால் வந்து எடுங்க.
எடுத்துக்கொள்ளலாம். சரி, நன்றியா. எங்கள் இந்த ஃபாலோவர்ஸுக்கு வந்து பல கருத்தை சொன்னதுக்கு உங்களுக்கு நன்றி. ஏன்னா இந்த விஷயம் போய் எத்தனையோ பேருக்கு சேரணும், சேர்ந்தா தான் அவங்களும் பிரியோசனப்படலாம். ஏன்னா தேடிக்கொண்டிருப்பாங்க, ஒரு நல்ல ப்ரைஸுக்கு நல்ல வாகனங்கள் தேடிக்கொண்டிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு தெரியாது. அதை தெரியப்படுத்துகிற இடத்துல நாங்கள் இருக்கிறோம், கொடுக்குற இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அருள் அடல் கடவுள் செயல். ஓகேயா, நன்றியா.
ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி.
வணக்கம் அண்ணா.
வணக்கம், சொல்லுங்கள். ம்.
அண்ணா, இந்த காரை இன்னைக்கு எடுக்க வந்திருக்கீங்க அண்ணா.
ஓ
நாங்கள் வந்த உடனே ஐயா சொல்லியிருந்தா இந்த கால் சே போட்டுதான்னு சொல்லியிருந்தேன்.
ஓ
இப்போ இந்த கார் வந்து நீங்கள் எங்கே இருந்து வந்து எடுக்கிறீங்க?
நாங்கள் யாழ்ப்பாணம்.
யாழ்ப்பாணம் தான், சுண்டுக்குழி.
ஓ, சுண்டுக்குழி.
இந்த கார் சென்டரை உங்களுக்கு முதலே தெரியுமோ இல்லை வீடியோக்களில் பார்த்து பார்த்து தான்?
இல்லை, நாங்கள் வீடியோவில் பார்த்து தான் அறிவோம்.
வீடியோக்களில் பார்த்து பார்த்து தான். அப்போ அதை எங்கன மக்களுக்கு, அதாவது எங்கன ஃபாலோவர்ஸுக்கு தெரியப்படுத்துவோம்னா நாங்களும் இன்றைக்கு வீடியோ எடுக்க வந்த நாங்கள் வந்த இடத்துல நீங்கள் வந்திருந்தீங்க.
ஆ
ஓகே அண்ணா, இந்த ப்ரைஸுக்கு இந்த கார்
ஓ, பிரச்சனை இல்லை. நிறைய இடத்துல பார்த்து இதே மாடல்லாம் நான் கொஞ்சம் ப்ரைஸு கொஞ்சம் கூட கூட தான் கிடந்தது.
கூட கூட தான் இருந்தது.
ஓ, கூட கூட தான் இருந்தது. இங்கே பிரச்சனை இல்லை, கண்டிஷன்லாம் நல்லா இருக்குது, ப்ரைஸும் குறைவாக இருக்குது.
அப்போ கண்டிஷனும் ஓகே, ப்ரைஸும் கூட வேணாம். எங்கட ஐயாட்ட வந்தீங்கன்னா எப்போவுமே சரியா, எங்கட ஐயாட்ட வந்தீங்கன்னா எப்போவுமே ஒரு பெஸ்ட்டான ப்ரைஸில் எடுக்கலாம்.
ஆ
இப்போ உங்களை ஃப்ரெண்ட்ஸ் யாராவது தானே, அவங்களுக்கும் சொல்லுங்க, இங்கே வந்தீங்கன்னா இந்த இத்தனை கார் நிற்கிது சரியா, எடுக்கலாம்.
ஆ
அப்போ உங்களுக்கு நல்ல திருப்தி.
திருப்தியாக இருக்கும்.
சரி, இந்தாங்க
சரி, வாழ்த்துக்கள் அண்ணா.
ம்.
காசு. ஆ இப்போ இதில் கொஞ்சம் இப்போ என்ன பார்த்தீங்கன்னா வந்து எஸ்எஸ் காசேல் வந்து எப்பயுமே வந்து வளமையாக வந்து கொடுக்குற இதுகள் தான்.
இதே மாதிரி தொடர்ந்து
ஆனால் வந்து உங்கள்கிட்ட கூட சொல்கிறது பழைய கார் வந்து பார்த்து எடுங்க அப்படின்றது என்ன, பழங்காருன்றது வந்து கேசி நாங்கள் கொடுத்தது பதினாறு லட்சத்தி இருபத்தாயிரக்கு இந்த தம்பி தான் எடுத்தார். ஸோ நம்ம வந்து எப்பயுமே சொல்கிற விஷயம் என்னென்ன வந்து ஒரு பாஸை கூட்டு வாங்க, உங்க வந்து மெக்கானிக் பாஸை கூட்டு வந்தாங்க, பார்த்தாங்க, ஓடி பார்த்தாங்க, அதுக்கப்புறம் எடுக்கிறாங்க. எந்த ஒரு ப வாகனங்கள் கொடுத்தாலும் நம்ம அப்படி தான் கொடுப்போம். மக்களே, பார்வையாளர்களே, இது வந்து ஒரு விளம்பரத்துக்காக கொடுக்கறதல்ல. நம்மளால் இருக்கிற காரைகளை நல்லா நம்மளை மாதிரி மக்களுக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நல்ல வாகனம், நல்ல வாகனமாக இருக்கணும் அப்படின்னு தான் ஒரே எண்ணமாக இருக்கும். ஸோ எனக்கு சரியான மகிழ்ச்சியான இந்த காரை நீங்கள் வாங்கினதுக்கு அதே மாதிரி உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள். ஸோ உங்களோட க இது என்ன சொன்னீங்க நீங்கள்?
Unkal Thuva
Unkal Thuva, உங்கள் துவாவுக்கும் லைக்கை லைக்கை ஒரு சப் என்ன சப்ரைஸ் அது சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓ சப்ஸ்கிரைப்.
ம்.
வாழ்த்துக்கள் அண்ணா. இதே மாதிரி நீங்கள் பலதரப்பட்ட வாகனங்கள் எடுக்கணும். நீங்களோட குடும்ப தேவைக்கோ ஒரு பிஸ்னஸுக்கோ ஆரம்பிச்சிருங்க, இது நல்ல சக்ஸஸாக போகணும் சரியா? ஓகே அண்ணா, மறக்காம இந்த வீடியோ பார்க்கணுமா?
ஓ,
வீடியோ பார்த்துட்டு கீழே கமெண்ட் போடணும்.
ஃபோன் போடுவோம் தானே.
ஓ, நான் தான் இந்த கார் எடுத்தேன் அந்த மாதிரி போடணுமா?
ஓகே, நன்றி.
ஓகேண்ணா, நன்றியா.